ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCக்கு தீவிரமாக படிச்சுட்டு இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உவமை கவிஞர் சுரதா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், முடியரசன், வாணிதாசன் இவங்களை பற்றிய ஆசிரியர் குறிப்புகள் அண்ட் ஒரு சில கேள்வி பதில்களும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக சுரதா. உவமை கவிஞர் என்று சிறப்பிக்கப்படுபவர் யார் அப்படின்னா சுரதா. சுரதாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ராஜகோபாலன். ராஜகோபாலன் அப்படிங்கிறது யாரோட இயற்பெயர் அப்படின்னா சுரதாவோட இயற்பெயர். இவர் வந்து பாரதிதாசன் மீது பற்றுதலால், அவங்க பாரதிதாசன் மீது பற்று கொண்டதுனால பாரதிதாசனோட இயற்பெயர் என்ன அப்படின்னா சுப்புரத்தினம். அதை வந்து சுப்புரத்தின தாசன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கொண்டாங்க. அதோட சுருக்கம் தான் சுரதா. அது அண்ட் வந்து முழுக்க முழுக்க கவிதைகளை கொண்ட காவியம் அப்படிங்கிற ஒரு இதழையும் நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளையும் நடத்தியிருக்கிறாரு. முழுக்க முழுக்க கவிதைகளை கொண்ட காவியம், இது இம்பார்ட்டன்ட். காவியம் அப்படிங்கிற ஒரு இதழை நடத்தியிருக்காரு. அதில் வந்து முழுக்க முழுக்க கவிதைகள் மட்டும்தான் இருக்குது. அண்ட் இலக்கிய ஏடுகள் வந்து என்ன அப்படின்னா இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் அப்படின்ற இலக்கிய ஏடுகளை நடத்தியிருக்கிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து தேன்மலை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதந்தேனு உள்ளிட்ட பல நூல்களையும் படைத்திருக்கிறார். என்ன அப்படின்னா தேன்மலை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும் உள்ளிட்ட நூல்களை வந்து படைத்திருக்கிறார். பார்த்தோமா, காவியம் அப்படிங்கிற கவிதைக்காக தொடங்கப்பட்ட முதல் வார இதழ், கவிதைக்காக தொடங்கப்பட்ட முதல் வார இதழ் என்ன அப்படின்னா அது காவியம்தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தேன்மலை அப்படிங்கிற ஒரு நூலுக்காக அவர் வந்து தமிழக அரசின் பரிசு கிடைத்திருக்கிறது. எந்த நூலுக்கு தமிழக அரசின் பரிசு பெற்ற சுரதாவோட நூல் என்ன அப்படின்னா தேன்மலை. இவருக்கு வந்து கலைமாமணி பட்டம் பெற்றிருக்கிறாரு. தமிழக அரசோட பாரதிதாசன் விருதையும் முதன் முதலாக பெற்றிருக்கிறார். பாரதிதாசன் விருதை முதன் முதலாக பெற்றவர் வந்து சுரதா. அண்டு முதல் தமிழ் அறிஞர் என்ற விருதை 2000 ஆண்டில் பெற்றுள்ளார். முதல் தமிழ் அறிஞர் என்ற விருதை 2000 ஆண்டில் பெற்றுள்ளார். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து தமிழக அரசோட ராசராசன் விருதையும் பெற்றிருக்கிறாரு. அது மட்டும் இவர் வந்து மற்றொரு பாரதி பிறந்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு வ. ராமசாமி அவர் வந்து இவரை வந்து புகழ்ந்திருக்கிறாங்க. மற்றொரு பாரதி பிறந்து விட்டான் என்று கூறியவர் வந்து யார் அப்படின்னா வ. ராமசாமி அவங்க வந்து சுரதாவை பற்றி கூறியிருக்கிறார். அடுத்தது வந்து இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் யார் அப்படின்னா சுரதா தான். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் வந்து யார் அப்படின்னா சுரதா. அடுத்தது வந்து யாரை பற்றி பார்க்க போறோம்னா வாணிதாசன். தமிழகத்தோட வேட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா கவிஞர் வாணிதாசன். தமிழகத்தின் வேட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா வாணிதாசன். வாணிதாசனோட இயற்பெயர் வந்து என்ன அப்படின்னா ரங்கசாமி என்ற எத்திராசாலு. வாணிதாசனோட இயற்பெயர் ரங்கசாமி என்ற எத்திராசாலு. வாணிதாசன் வந்து பாரதிதாசனின் மாணவன். பாரதிதாசனோட மாணவர். வாணிதாசன் யாரோட மாணவர் அப்படின்னா பாரதிதாசனின் மாணவர். இவர் வந்து தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகள் வல்லவர். என்ன மொழினா தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகள் வந்து வல்லவர். இவரோட சிறப்பெயர் வந்து என்ன அப்படின்னா கவிஞரேறு அண்ட் பாவலர் மலை.
இவர் வந்து இவ்வாறு சிறப்பிக்கப்படுகிறார். கவிஞர் அண்ட் பாவலர் மணி முதலிய சிறப்பு பெயர்கள் வந்து பெற்றிருக்கிறார். இவர் வந்து தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் என்பதை வாணிதாசன் நூல்களாகும். இவரோட நூல்கள் என்ன அப்படின்னா தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். இவருக்கு வந்து பிரெஞ்சு அரசு வந்து இவருக்கு செவாலியர் விருது வந்து வழங்கியிருக்கு. என்ன அரசு அப்படின்னா பிரெஞ்சு அரசு இவருக்கு செவாலியர் விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. அடுத்தது வந்து முடியரசன். முடியரசனோட இயற்பெயர் வந்து என்ன அப்படின்னா துரைராசு. முடியரசனின் இயற்பெயர் வந்து துரைராசு. நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற பாடல் வந்து புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது. நானிலம் படைத்தவன் பாடல் புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது. இவர் வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டப்படுகிறார். திராவிட நாட்டின் வானம்பாடி என பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னா முடியரசன். அவர் வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை எழுதியுள்ளார். பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்கள் எழுதியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் பொன்னி அப்படிங்கிற இதழில் வந்து இவரோட கவிதைகள் வந்து தொடர்ச்சியாக பாரதிதாசன் பரம்பரை அப்படிங்கிற பகுதியில் வந்து வெளியிட்டிருக்கு. ஸோ அதனால இவர் வந்து பொன்னியின் செல்வர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறார். பொன்னியின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா முடியரசன். அடுத்து பார்க்க போகிறது கண்ணதாசன். கண்ணதாசனோட இயற்பெயர் என்ன அப்படின்னா முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் வந்து முத்தையா. முத்தையா என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா முத்தையா என்ற இயற்பெயர் கொண்டவர் யார் அப்படின்னா கண்ணதாசன். இவர் சிவகங்கை மாவட்டம் சிறுகுடற்பட்டியில் வந்து 24/6/1927 வந்து பிறந்திருக்கிறாரு. இவர் இயற்றிய நாடகம் வந்து என்ன அப்படின்னா ராச தண்டனை. இதை வந்து யாரோட வரலாற்றை வந்து அடிப்படையாக கொண்டு எடுத்திருக்காரு அப்படின்னா கம்பர், அம்பிகாபதி அவங்களோட வரலாற்றை வைத்து எடுத்தது தான் இந்த நூல், இந்த நாடகம். மற்றும் ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசு காவியம் முதலியன இவர் படைத்த நெடுங்கவிதைகள். இவர் படைத்த நெடுங்கவிதைகள் ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசு காவியம் முதலியன இவர் படைத்த நெடுங்கவிதைகள். ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா முதலான புதினங்களையும் இவர் படைத்துள்ளார். இவர் இந்த புதினங்கள் மட்டும் இல்லாமல் பல புதினங்கள் படைத்திருக்கிறார். 20க்கும் மேற்பட்ட புதினங்கள் வந்து எழுதியிருக்கார். அதில் வந்து சேரமான் காதலி அப்படிங்கிறது ஒரு வரலாற்று புதினமாகும். இந்த புதினத்திற்காக இவர் வந்து சாகித்ய அகாதமி பரிசையும் பெற்றிருக்கார். அது கண்ணதாசன் எந்த நூலுக்காக சாகித்ய அகாதமி புதினத்திற்காக கண்ணதாசன் எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார் அப்படின்னா சேரமான் காதலி அப்படிங்கிறதுக்காக. இவர் வந்து தென்றல், முல்லை, கண்ணதாசன் கடிதம், தமிழ் மலர் முதலிய இதழ்களை தொடங்கி அவற்றின் ஆசிரியராக இருந்து சிறந்த இதழ் பணி ஆற்றியிருக்கிறார். இதழாசிரியராகவும் இருந்திருக்கிறாரு. அந்த இதழ்கள் வந்து தென்றல், முல்லை, கண்ணதாசன் கடிதம், தமிழ் மலர் முதலிய இதழ்களை தொடங்கி அவற்றுக்கு ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார்.
அதுக்கப்புறம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் வந்து எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனா. இவர் திரை இசை பாடலில் வந்து உழவர்களோட உழைப்பை வந்து உயர்வாக போற்றி பாடுவார். திரை இசை பாடலில் உழைப்பாளர்களோட உயர்வை போற்றி பாடியவர். இவர் வந்து மக்கள் கவிஞர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனா. இவர் வந்து பாரதிதாசன் நடத்திய குயில் இதழில் உதவியாளராக பணியாற்றினார். பாரதிதாசன் நடத்திய குயில் அப்படிங்கிற இதழில் உதவியாளராக பணியாற்றினவர் யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனா. பாரதிதாசன் வந்து இவரை வந்து எனது வலதுகை அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்திருக்கிறார். எனது வலதுகை என பாரதிதாசனால் புகழப்பட்டவர் யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அடுத்ததாக பகுத்தறிவு கவிராயர் என புகழப்படுவர். பகுத்தறிவு உடுமலை நாராயணகவி. பகுத்தறிவு கவிராயர் என புகழப்படுவர் யார் அப்படின்னா உடுமலை நாராயணகவி. இவர் தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழப்பட்டவர். எப்படின்னா தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ்பெற்றவர் யார் அப்படின்னா உடுமலை நாராயணகவி. உடுமலை இவர் வந்து தனது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பினார். தனது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பினதுனால இவர் வந்து பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படுகிறார். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதை முடியரசன் இவ்வாறு பாராட்டப்படுகிறார். ஆன்சர் திராவிட நாட்டின் வானம்பாடி. மனோன்மணியத்தில் உள்ள கிளைக்கதை. ஆன்சர் சிவகாமியின் சரிதம். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர். ஆன்சர் வாணிதாசன். சுரதா நடத்திய கவிதை இதழ். ஆன்சர் காவியம். முடியரசனின் இயற்பெயர். ஆன்சர் துரைராசு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களின் சிறப்பு பெயர். ஆன்சர் மக்கள் கவிஞர். புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலின் ஆசிரியர். ஆன்சர் முடியரசன். கண்ணதாசனின் இயற்பெயர். ஆன்சர் முத்தையா. சுரதாவின் இயற்பெயர். ஆன்சர் ராஜகோபாலன். கண்ணதாசன் படைத்த நாடகம். ஆன்சர் ராசதண்டனை. கவிஞர் வாணிதாசனுக்கு செவாலியர் விருது வழங்கிய அரசு பிரெஞ்சு அரசு. பாரதிதாசன் மீது கொண்ட பற்றினால் தன் பெயரை சுப்புரத்தினதாசன் என்று மாற்றிக்கொண்டவர். ஆன்சர் சுரதா. அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம் உள்ளிட்ட நூல்களின் ஆசிரியர். ஆன்சர் சுரதா.
பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயணகவி. இரட்டை கிழவியைப் போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று பாடியவர் யார்? ஆன்சர் சுரதா. கவிஞர் வாணிதாசனின் இயற்பெயர்? ஆன்சர் ரங்கசாமி. கீழ்கண்டவற்றில் எது கவிஞர் வாணிதாசனின் சிறப்பு பெயர்? ஆன்சர் பாவலர்மணி. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை எழுதியவர்? ஆன்சர் முடியரசன். பின்வருவனவற்றில் எது சுரதாவின் சிறப்பு பெயர்? ஆன்சர் உவமைக் கவிஞர். தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் என்ற நூல்களின் ஆசிரியர்? ஆன்சர் வாணிதாசன்.